நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல இனிப்பான செய்தி. நம்மளுடைய Sakthi Vikatan வந்து நேயர்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான யாகத்தை செய்ய இருக்கிறார்கள். இது என்ன யாகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி யாகம். இது எங்க நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திப்பிராஜபுரம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் ஸ்ரீ வைகுந்த காளத்தியப்பர் ஆலயம். இங்க வந்து சிவபெருமான் வந்து விஷ்ணு அம்சத்தில் இங்க நம்ம காணலாம். ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவில். இந்த ஆலயத்தில் வந்து இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மிகவும் பழமையான மூர்த்தியாக இருப்பதனால் பல மன்னர்களுக்கு இங்க பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திகள் வந்து நடைபெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான பூமியில் நம்ம Sakthi Vikatan வந்து இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி யாகத்தை வந்து இங்க செய்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு யாகத்தில் நாம கலந்து கொள்றதுனால நமக்கு என்ன மாதிரியான புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உயிரினங்களை நம்ம கொன்றாலே அதற்கு பேரு பிரம்மஹத்தி தான். இது அது பெரிய உயிரோ சின்ன உயிரோ எந்த உயிராக இருந்தாலும் நம்ம தெரிந்து செய்யக்கூடிய பாவங்கள், தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள், இந்த உயிரினங்களை நாம அழிக்கிறதுனால அந்த உயிரினங்களுக்கு வந்து நம்மளால அந்த உயிரினங்கள் இறப்பதனால் அந்த ஆத்மாக்களினுடைய அந்த பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சிறு உயிரினத்திலிருந்து ஒரு பெரிய பாபத்தை நாம செய்யும் பொழுது இந்த பிரம்மஹத்தி தோஷமானது நம்மளுடைய குடும்பத்தை அனைவரையுமே பாதிக்க செய்யும். இதனுடைய பாதிப்புகள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தீராத வியாதி. நம்ம எவ்வளவுதான் டாக்டர்கிட்ட போனாலும் நமக்கு அந்த வியாதிகள் தீருவதே கிடையாது. ஸோ பிரம்மஹத்தி தோஷத்தில் தீராத வியாதிகள் இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சந்ததி விருத்தியே இருக்காது. ஒரு குழந்தை பாக்கியம் வராமையே போயிடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் அவர்களுக்கு வாரிசு வருவதை தடை செய்யும் இந்த பிரம்மஹத்தி தோஷம். மூன்றாவதாக இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப பாரு கடன் பிரச்சனையில இருக்கிறது. தொழில் நல்லா வரும், பணம் வரும், ஆனா நமக்கு அந்த ஐஸ்வர்யம் வந்து குடும்பத்துல சேரவே சேராது. இப்படி ஒன்றின் மேல் ஒன்றாக நமக்கு அனைத்தும் இருந்து எதையுமே அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் வந்து நமக்கு அமையாது. எல்லாத்துக்கும் மேல ஒரு தலையாய பிரச்சனை பிரம்மஹத்தி தோஷம் இருந்தால் நமக்கு எப்படி அது பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வ அனுகிரகமே இருக்காது. ஸோ நீங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா, சூரியன், சனி மற்றும் குரு பகவானோட சேர்ந்திருக்கிறது, இப்படிப்பட்ட அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் அதுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் என்று அர்த்தம்.
இது ராசி கட்டத்திலையும் இருக்கலாம், நவாம்ச கட்டத்திலையும் இருக்கலாம். ஸோ ராசி கட்டத்துல சூரியன் சனி குரு மற்றும் நவாம்ச கட்டத்திலையும் குரு பகவான் சனி மற்றும் சூரியன் சனி குரு, இந்த அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருந்தால் நம்மளுடைய குடும்பத்தில் நிச்சயமாக நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருப்பதும் மற்றும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருப்பதும் நம்மளுடைய சந்ததிகளுக்கு வருவதும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்கு நம்மளுடைய சக்தி விகடன் வந்து பிரத்யேகமாக நேயர்களுக்கு இந்த தோஷ நிவர்த்தி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல யாகத்தை இங்க செய்றாங்க. ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த யாகம் நடைபெறுகிறது. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டால் இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். எப்பொழுதுமே ஒரு யாகம் வந்து எந்த மாதிரியான கோவில், எந்த மாதிரியான பூமியில நம்ம செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி சத்துர் வேதங்களும் இங்கே இருந்து பல மன்னர்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி செய்த இத்தலத்தில் நம்மளும் கலந்து கொண்டு நம்மளுடைய பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தியை நம்ம பண்ணிக்கலாம். ஒரு பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னாலே நம்ம உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது திருவிடை மருதூர் தான். திருவிடை மருதூர்ல எப்படி ஒரு விசேஷமோ அதே போல விசேஷமும் இந்த ஆலயத்தில் உண்டு. தமிழ்நாட்டுல எத்தனையோ ஆலயங்கள் எப்படிப்பட்ட விசேஷமான அமைப்புகளோட இருக்கு. அப்படி தேர்ந்தெடுத்து இந்த ஆலயத்தில் நம்மளுடைய சக்தி விகடன் இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி யாகத்தை செய்கிறாங்க. அதனால திருவிடை மருதூர் தான் போய் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த ஆலயத்தில் நம்ம பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்கான ஹோமத்தில் கலந்து கொண்டு நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம், நாம செய்த பாவம், நம்மளுடைய சந்ததிகளுக்கு அந்த பாப நிவர்த்திகள் இது எல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்கான ஹோமத்துல நாமும் கலந்து கொண்டு நம்மளுடைய குடும்பத்திற்கு புண்ணியத்தை சேர்க்கலாம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் மற்றும் நம்மளுடைய ஆச்சாரியனினுடைய அனுகிரகத்தையும் இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தியின் மூலமாக நாமும் பெறலாம். உங்களுக்கு திருமணம் ஆகலையா? குழந்தை பாக்கியம் வேண்டுமா? உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கு கல்வியில் தடையாக இருக்கா? இல்லை வியாபாரத்தில் அபிவிருத்தி வேண்டுமா? இப்படிப்பட்ட எந்த ஒரு குறையாக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ வைகுந்த காளத்தியப்பர் ஆலயத்திற்கு வந்து இவரினுடைய ஆசீர்வாதத்தை நாம பெறலாம். இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை நீங்க நழுவ விடாதீர்கள். இதற்கு கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். நீங்க ஐநூறு ரூபாய் செலுத்தி இந்த யாகத்துல கலந்துக்கும் பொழுது நேரடியாகவும் சென்று கலந்து கொள்ளலாம். இல்லை நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னா நீங்க ஐநூறு ரூபாய் உங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பிரசாதத்தை எப்படி அனுப்புறது, என்னென்ன பிரசாதங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டால் அனைத்து விதமான விவரங்களும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க.
இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி யாகம் வந்து ரொம்ப சிறப்பானது. உங்க குடும்பத்துல உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள், உங்களுக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய சந்ததிகளுக்கும் இது ஒரு பெரிய தோஷ நிவர்த்தி. பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி எல்லாருக்குமே கிடைப்பது கிடையாது. கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.